பெண்ணிய செயல்பாட்டாளர், திராவிடர் கழக பின்னணியில் செயல்பட்டு வரும் ஓவியா அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் குறித்து ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை பேசியிருக்கிறார். முதலில் அவர் என்ன பேசியிருக்கிறார் என்பதை நாம் பார்ப்போம்.
கிருஷ்ணசாமி வந்து என்ன பேர் வேணாலும் வச்சுக்கட்டும், தேவேந்திர குல வேளாளருங்கிறதுக்கும் பாப்பானுக்கு வப்பாட்டி மகன் தான் அர்த்தம். நீ பேரை தான் மாற்றலாம், சமூக நிலைமையை என்ன சொல்லி மாற்றுவ? இல்லை புராணத்தில் எழுதி வச்சிருக்கிற கதையை நீ மாற்ற முடியுமா? தேவேந்திர குல வேளாளருங்கிற பேருக்கு இருக்கிற கதையை நம்மளால் மாற்ற முடியுமா? புராணத்தை மாற்ற முடியுமா?
ஓவியா அவர்கள் பேசியிருக்கக்கூடிய காணொளி என்பது ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு அது பேசியது. 2 ஆண்டுகளுக்கு முன்பு எந்த அடிப்படையில் பேசியது என்று சொன்னால், அன்றைக்கு பள்ளர், கடையர், மூப்பர், காலாடி, வாதிரியார் என்று ஒரு 7 உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து தங்களை தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் என்று ஒற்றை பெயரில் அழைக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி அன்றைக்கு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் வந்து போராடி கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் இவர் வந்து பேசுகிறார். அப்படி பேசும்போது என்ன பேர் மாற்றினாலும் உங்களுடைய சமூக பொருளாதார நிலை என்பது, சமூகத்தில் பார்க்கப்படுகின்ற நிலை என்பது மாறாது என்கின்ற தொனியில் வந்து அவர் பேசுகிறார். அப்படி பேசும்போது என்ன பண்ணுறாருன்னா, இந்த பழைய புராணங்களில் சொல்லப்பட்ட அந்த விஷயங்களை எடுத்து பேசுகிறார். 2 ஆண்டுகளுக்கு முன்பு இது பேசப்பட்டாலும் கூட இப்பொழுது அந்த காணொலியானது வைரலாகி இன்றைக்கு இப்போ பல்வேறு தரப்புகளிலிருந்து வந்து இவரை வந்து கைது செய்ய வேண்டும், அதிலும் குறிப்பாக வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும், ஒரு சமூகத்தை இழிவுபடுத்துகின்ற பேச்சு இது என்றெல்லாம் சொல்லி புகார் அளித்திருக்கிறார்கள். கூடுதலாக தென்காசியைச் சேர்ந்த பிஜேபியினுடைய பிரமுகராக இருக்கக்கூடிய ஆனந்தன் ஐயாசாமி என்பவர் வந்து நேற்று தென்காசியில் வந்து புகார் அளிச்சிருக்கிறாங்க. அதாவது தூக்கத்திலிருந்து இப்போ தான் முழிச்சு பார்த்துருக்காங்க. 2 ஆண்டுகளுக்கு முன்பே வந்த காணொலியை வந்து இன்றைக்கு தான் அவர்கள் பார்த்துருக்காங்க. சரி, பார்த்ததில் ஒன்றும் தவறு கிடையாது. அது குறித்து பொங்கியெல்லாம் எழுந்திருக்கிறாங்க. அதுவும் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். ஆனால் 2 ஆண்டுகளுக்கு முன்பே தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த சமூக செயல்பாட்டாளர்கள் இது குறித்து கண்டன குரல் எழுப்பியிருக்கிறார்கள். அது வந்து அந்த அளவுக்கு வந்து அன்றைக்கு இருந்த அரசு அதை கண்டுகொள்ளவில்லை. மாறாக இன்றைக்கு அந்த கண்டன குரல் எழும்பி இருக்கிறது. மாறாக காவல்துறையிலே வந்து புகார் அளித்திருக்கிறார். பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு காவல் நிலையங்கள் வந்து ஓவியா அவர்களை வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் என்று புகார் அளித்திருக்கிறார்கள். அது வரவேற்கத்தக்கது. அவரை உண்மையிலே கைது செய்ய வேண்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஆனால் இந்த பேச்சினுடைய பின்னணி என்பது நாம் இதை எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இந்த திராவிடர் கழக பின்னணியில் செயல்படுபவர்கள் எல்லாம் பிராமணர்கள், பார்ப்பனர்கள் எந்த அளவுக்கு புராணங்களை வந்து தாங்கள் படித்து மேதாவிகளாக இருக்கிறார்களோ அதை விட கூடுதலாக இவர்கள் படித்து மேதாவிகளாக இருக்கிறார்கள். அப்போ இவர்கள் பேசுவது எல்லாமே அதை சுற்றியே தான் வந்து இருக்கிறது. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, புராணங்கள் இதிகாசங்கள் எல்லாம் புழுகு மூட்டைகள், பொய்கள். இது வந்து எந்த வகையிலும் வந்து அது உண்மை இல்லை. அப்போ அதை ஏன் தூக்கி பிடித்து கொண்டு ஒரு சமுதாயம் வந்து ஒரு ஒரு போராட்டத்தை நடத்துது, தன்னை வந்து மாண்புமிக்க ஒரு சமுதாயமாக உருவாக நினைக்குது. அந்த நேரங்களில் வந்து இந்த ஜனநாயக அமைப்புக்கு உட்பட்டு சில சீர்திருத்த கோரிக்கைகளை வந்து முன்வைக்குது. அப்போ அதை கூட பொறுக்க மனமில்லாமல் இந்த கட்டமைப்புகளை வந்து இறுக்கமடைகிற செய்கின்ற வேலையை இவர்கள் செய்கிறார்கள் என்று தான் நாம் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டியிருக்கிறது. பிராமணர்களை விட, பார்ப்பனர்களை விட, பார்ப்பனர்கள் விட இந்த மாதிரியான சொல்லானது வந்து ஆபத்தானது. அப்போ உள்ளார்ந்து அவர்களுக்கு எதிராக அதாவது இந்த பார்ப்பனிய கோட்பாடுகளுக்கு எதிராக, இந்த சனாதன இதுகளுக்கு எதிராக உள்ளார்ந்து போராடி கொண்டிருப்பவர்கள் இந்த தேவேந்திர குல வேளாளர்கள். ஆனால் அந்த போராட்டத்தை வந்து கொச்சைப்படுத்துகின்ற விதமாக ஒரு அந்த அந்த பரிமாணங்களை வந்து எந்த ஸ்டெப்பும் எடுக்கக்கூடாது, எந்த போராட்டங்களும் எடுக்கக்கூடாது, நீங்கள் அப்படி தான் இருக்கணும், அப்படி தான் வந்து பிராமணர் கட்டமைச்சிருக்காங்கன்னா அந்த பிராமண கட்டமைப்பை உடைப்பது தானே தேவேந்திர குல வேளாளர்களுடைய வேலை. அப்போ இதற்கு வந்து வலு சேர்க்கின்ற விதமாக, இதற்கு ஆதரவு அளிக்கின்ற விதமாக பேசுவதை விட்டுவிட்டு நீங்கள் வந்து என்ன பேர் மாற்றினாலும் இந்த இதுதான் உங்களை அப்படித்தான் இந்த சமுதாயம் பார்க்கும் அப்படின்னா இது எப்படி சரியான தீர்வாக இருக்க முடியும்? பிறகு என்ன தீர்வு? நீங்கள் என்ன தீர்வு சொல்ல வரீங்க? அப்போ அப்படியே இருக்கலாமா? அப்படியே வந்து அந்த அந்த கட்டமைப்புக்குள்ளேயே, அந்த சனாதன கட்டமைப்புக்குள்ளேயே இருக்கலாமா? அப்போ உங்களுக்கும் பார்ப்பனர்களுக்கும் என்ன வேறுபாடு இருக்கிறது? அவர்கள் வந்து ஒரு கோட்பாட்டை உருவாக்குறாங்க, சனாதன கோட்பாட்டை. நீங்கள் வந்து அதை தக்க வைக்கிறதுக்கு நினைக்கிறீங்க. அப்போ இதை தாண்டி என்ன இருக்குது? நாங்கள் அதை உடைக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். உடைப்பதற்கு இங்கு இருக்கிற சில சீர்திருத்தங்களை நம்ம பயன்படுத்தி ஆக வேண்டியிருக்கிறது. அதே நேரத்தில் அந்த அடிப்படைகளையும் தகர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்போ இந்த விஷயத்தை பொறுத்தவரை நமக்கு தெளிவாக தெரிகிறது, பார்ப்பனியமும் திராவிடமும் வேறு வேறு அல்ல. அது கோட்பாட்டு அடிப்படையில் பார்ப்பனியம் சனாதனம் என்கின்ற அந்த விஷயத்தை சாதியங்களை வந்து இறுக்கமடை செய்து வந்து அந்த கோட்பாடுகளை வந்து உருவாக்குகிறது. அதை வந்து நீர்த்து போக விடாமல் அதை அப்படியே தக்க வைப்பதற்கான வேலைகளை இந்த திராவிட இயக்கங்கள் செய்கிறது என்பதைத்தான் ஓவியா அவர்களுடைய பேச்சு நமக்கு உணர்த்துகிறது. ஆகவே ஒரு சமூகத்தை இழிவுபடுத்துகின்ற விதமாக பேசிய ஓவியா அவர்களை வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும்.